வணக்கம். அம்மாவின் குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புல்வாமா தாக்குதலில் இந்திய இராணுவ வீரர்கள் நாற்பதுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இந்தியாவின் நட்பு நாடு என்ற அந்தஸ்திலிருந்து பாகிஸ்தானை நீக்குவதாகவும் இனி அந்த நாட்டுடன் எந்த உறவும் இல்லை எனவும் இந்தியா தெரிவித்தது. இதனால் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் உடனடியாக நிறுத்தப்பட்டது. பாகிஸ்தானிலிருந்தும் எந்த பொருளும் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இதை அடுத்து மத்திய பிரதேசத்திலிருந்து முக்கியமாக ஜாபுவா கிராம விவசாயிகள் பாகிஸ்தானிற்கு தினமும் சுமார் மூவாயிரம் டன் தக்காளி ஏற்றுமதி செய்து வந்துள்ளனர். இதை முழுவதுமாக நிறுத்தியுள்ளனர். எங்களுக்கு பணம் பெரிதில்லை, எங்கள் வீரர்களை இழந்து நாங்கள் சம்பாதிக்கும் பணம் எதற்கும் பிரயோஜனமில்லை, அப்படிப்பட்ட பணமும் தேவையில்லை என்று மத்திய பிரதேசத்தின் ஜாபுவா கிராம விவசாயிகள் கூறியுள்ளனர். இதனால் பாகிஸ்தானில் புல்வாமா தாக்குதலுக்கு முதல் நாள் வரை இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்று வந்த தக்காளி தற்போது இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இராணுவ தாக்குதலை விட இது ரொம்ப வலியினை கொடுக்கிறது என்று பாகிஸ்தானிய மக்கள் தற்போது வருந்துகிறார்கள். பாகிஸ்தான் பிரதம மந்திரி இம்ரான்கான் தன்னுடைய பழைய நிலையிலிருந்து இறங்கி வந்து புல்வாமா தாக்குதலை நிகழ்த்தியது ஜெய்ஷ் இ முகமது என்ற ஆதாரம் கொடுத்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறுகிறார். ஆனாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்ற கதையாக பாகிஸ்தானின் முக்கிய தினசரியான டான் என்கிற தினசரி வியாதி வரும் என்ற பயத்தின் காரணமாக இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் கடந்த இரண்டு வருடங்களாக தக்காளியை இறக்குமதியே செய்யவில்லை என்று முழு பூசணிக்காயை ஒரு கவல சோற்றில் மறைக்க பார்க்கிறது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு என்ற பழமொழிதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது.